பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 22வது நாட்களாக மதீனாவுடைய பெயர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதீனாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிஜ்ரத்துடைய பூமியாக அல்லாஹ் ஆக்கினார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பை தாங்கும் பூமியாகவும் அல்லாஹ் ஆக்கினார். உலகத்தில் சிறப்பான பூமிகளில் ஒரு பூமிதான் இந்த மதீனாவுடைய பூமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதீனாவுக்கு பல பெயர்களை வைத்தார்கள். இமாம் சம்ஹூதி ரஹிமஹுல்லா வஃபாஉல் வஃபா என்ற கிதாபிலே மதீனாவுக்கு 99 பெயர்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைபா என்ற பெயரை மதீனாவுக்கு வைத்தார்கள். ஏனென்றால் யாரெல்லாம் மதீனாவை நோக்கி புறப்படுவார்களோ அவர்கள் அழகான மணங்களை அவர்கள் அடைவார்கள். யார் மதீனாவை நோக்கி பிரயாணம் செய்வார்களோ மதீனாவின் மண் அவர்களை வரவேற்கும். இதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனா என்ற வார்த்தையை குர்ஆனில் 4 ஆயத்துகளில் அல்லாஹ் பிரஸ்தாபம் செய்கின்றார். குர்ஆனில் சூரத்து தௌபா 101வது ஆயத்திலே وَمِمَّنْ حَوْلَكُمْ مِنَ الْأَعْرَابِ مُنَافِقُونَ وَمِنْ أَهْلِ الْمَدِينَةِ مَرَضُوا عَلَى النِّفَاقِ لَا تَعْلَمُهُمْ نَحْنُ نَعْلَمُهُمْ என்று மதீனா வாசிகள் என்று அல்லாஹ் தெளிவாக. இரண்டாவது சூரத்து தௌபா 120வது ஆயத்தில் மா கான லி அஹ்லில் மதீனத்தி வமன் ஹவுலஹும் மினல் அஅராப் ஐ யதகல்லஃபு அர் ரசூலில்லாஹ் என்று சூரத்து தௌபா 120வது வசனத்தில் மதீனா வாசிகள் என்பதாக அல்லாஹ் தெளிவாகவும், மூன்றாவது சூரத்துல் அஹ்ஸாப் 60வது வசனத்தில் லஇல்லம் யன்தஹில் முனாஃபிகூன வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன் வல் முர்ஜிஃபூன ஃபில் மதீனா, மதீனா என்று தெளிவாகவும், நான்காவது சூரத்துல் முனாஃபிகூன் 8வது வசனத்தில் அல்லாஹ் லஇன் ரஜஅனா இலல் மதீனத்தி லயுக்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல் வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன் என்று மதீனா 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 என்று அல்லாஹ் 4 இடங்களில் குர்ஆனில் அல்லாஹ் கூறி காட்டுகின்றார். இது தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா என்று பெயர் வைத்தார்கள், தாபா என்று பெயர் வைத்தார்கள், தைபா என்று பெயர் வைத்தார்கள், திர்உல் ஹசீனா, மத்ஹலு சித்க், அத்தார் அல் ஈமான், அத்தார் அல் ஈமான், மத்ஹலு சித்க் போன்றவைகள் எல்லாம் குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகளாகும். இது போன்ற பல பெயர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வைத்தார்கள். ஏனென்றால் மதீனா ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்துக்கு விருப்பமான பூமி. அது ஏன் மதீனா விருப்பமாக வேண்டும்? அங்குதானே சொர்க்கத்துடைய பூமி இருக்கிறது, அங்குதானே சொர்க்கத்துடைய துண்டு இருக்கிறது, சொர்க்கத்துடைய மண் அங்குதான் இருக்கிறது. அதனால் தான் மதீனா சிறந்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹும் குர்ஆனில் கூறியிருக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இவ்வாறு மதீனாவை வர்ணித்து மதீனாவிலே போய் வாழ்ந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவுடைய கண்ணியங்களை விளங்கி அந்த மதீனா முனவ்வராவில் போய் வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.